ஹாய் கைஸ், இந்த வீடியோ யாருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓ லெவல் எக்ஸாம் எழுதிட்டு ஏ லெவலுக்குள்ளே போக போகிற ஃப்ரெஷ் பட்சுக்கு தான் இந்த வீடியோ. இப்போவே நீங்கள் யோசிக்க தொடங்கியிருப்பீங்க, எந்த ஸ்ட்ரீமுக்கு போகலாம், என்னென்ன பாடங்கள் எடுக்கலாம்னு சொல்லி. அப்படி இருக்கிற உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் வந்து நீங்கள் ஐசிடியை உங்களோட மூன்று பாடத்தில் ஒரு பாடமாக எடுக்கிறது. நீங்கள் எந்த ஸ்ட்ரீமுக்கு போகிறதா இருந்தாலும் உங்களால் ஐசிடியை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள இயலும். அப்போ இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் நான் ஐசிடியை எடுக்க வேணுமெண்டு? அதுக்கு என்ன ஆன்சர்ன்னு சொன்னால், இப்போ வளமையாக எல்லாரும் என்ன சொல்கிறேன்டா, ICT எடுத்தால் அவ்வளவா கோர்சஸ் கிடையாது, நீங்கள் அவ்வளவா கோர்சஸ்க்கு அப்ளை பண்ண இயலாதுண்டு. ஆனால் இந்த முறையான யூனிவர்சிட்டி ஹேண்ட்புக்கை பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு ICT எடுத்த ஆட்களுக்கு நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. அப்போ இந்த முறையே இவ்வளவு கோர்சஸ்ன்னு சொன்னால் கட்டாயம் இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தால் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபார்ம் போடைக்க இன்னுமே உங்களுக்கு நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்கும். கட்டாயம் கோர்சஸ்ன்ற நம்பர் குறையாது. உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து கோர்சஸ்ன்ற நேம் வந்து லிஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் நீங்கள் ஒருக்கா வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு அதை செக் பண்ணி கொள்ளலாம். அப்போ இப்போ ICT எடுத்தால் வந்து உங்களால் நிறைய கோர்சஸ் அப்ளை பண்ண இயலாது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்க வேணாம். கட்டாயம் உங்களால் நிறைய கோர்சஸுக்குள்ளே போய்க்கொள்ள இயலும். அதே மாதிரி ஐடி வந்து உங்களுக்கு செட் ஸ்கோருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பாடமாக தான் இருக்கும். இப்போ ஐடி எடுத்தால் அவ்வளோவா செட் ஸ்கோர் கிடைக்காதுன்னெல்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. கட்டாயம் உங்களுக்கு ஐடி செட் ஸ்கோருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பாடமாக தான் இருக்கும். அடுத்து வந்து நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் எந்த கோர்ஸ் எடுத்து போனாலுமே ஐசிடின்ற பேசிக் நாலேஜ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கத்தான் வேணும். கட்டாயம் உங்களுக்கு அதை அங்கேயும் டீச் பண்ணத்தான் போகிறாங்க. ஸோ இப்போவே நீங்கள் ஏ லெவலில் ICT எடுத்து படிக்கிறதன் மூலமாக நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்கு இது வந்து நல்ல ஒரு அடிப்படையாக, நல்ல ஒரு ஸ்டார்டிங்காக இருக்க போகுது. அப்போ நீங்கள் ஏஎல் ICT எடுக்கிறது கட்டாயம் உங்களுக்கு யூனிவர்சிட்டியிலையும் போய் ஹெல்ப் பண்ண போகுது. இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், நான் ஐடி கோர்ஸுக்கு போகணுமெண்டா கட்டாயம் ICT தான் எடுக்க வேணுமா அப்படி கேட்டிங்கன்னா இல்லை. நீங்கள் ICT எடுத்தால் தான் ஐடி கோர்ஸுக்கு போகலாம்னு சொல்லி இல்லை. ஆனால் நீங்கள் ICT ஒரு பாடமாக எடுத்துட்டு ஒரு ஐடி கோர்ஸுக்கு போகேக்க உங்களுக்கு ஏற்கனவே ஒரு நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் இருக்க போகுது. நீங்கள் ப்ரோக்ராமிங்கை பற்றி இன்னும் சில சில தியரிஸை பற்றி நல்லா இங்கே ஏ லெவலில் படிச்சிருப்பீங்க. அப்போ நீங்கள் யூனிவர்சிட்டியில் போய் உங்களோட ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணுறதுக்கு இது வந்து நல்ல ஒரு ஃபவுண்டேஷனாக இருக்கும். அடுத்தது நீங்கள் ஏஎல் ஐசிடியில் ப்ரோக்ராமிங் படிப்பீங்க. ஸோ ப்ரோக்ராமிங்கை பற்றி நல்ல ஒரு நாலேஜ் இங்கே எடுக்கிறதால நீங்கள் ஏஎல் எடுத்து முடிச்சுட்டு வேறு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் லேர்ன் பண்ணுறதுக்கோ அல்லது உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குண்டா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வேறு ஃபீல்டுக்கு தான் போக போகிறீங்க, வேறு வேலை தான் பார்க்க போகிறீங்க அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தாலும் உங்களுக்கு ப்ரோக்ராமிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் பார்ட் டைமாக நிறைய ப்ரோக்ராமிங் ரிலேட்டடான ஒர்க்ஸ் செய்யலாம். அதுக்கு வந்து நீங்கள் ஏஎல்ல படிக்கிற அந்த ப்ரோக்ராமிங்கோட ஃபவுண்டேஷன் வந்து கட்டாயம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை மாதிரி ICT எடுக்கிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. நீங்கள் ICT எடுத்தால் அது நல்ல ஆப்ஷனாக இருக்காதான்னு சொல்லி நீங்கள் குழம்ப தேவையில்லை.
நீங்கள் வந்து ICT எடுக்கிறது கட்டாயம் உங்களுக்கு ஏ லெவல்லையும் சரி அங்கால யூனிவர்சிட்டிஸ்லேயும் கட்டாயம் ஹெல்ப் பண்ண தான் போகுது. நீங்கள் ஏ லெவலில் ICT எடுக்கிறது உங்களுக்கு கட்டாயம் ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. ஏன்னா ஐடின்றது ட்ரெண்டிங்கில் போய் கொண்டிருக்கிற ஒரு ஃபீல்டாக இருக்குது. அது வந்து எப்போவுமே ட்ராப் அவுட் ஆகாது. அப்போ நீங்கள் ஐடி எடுக்கிறதால உங்களாலேயும் சொசைட்டியோட அப் டு டேட்டாக இருக்க முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். அதாவது ஏன் ICT எடுக்க வேணுமென்னு அந்த கேள்விக்கான ஒரு நல்ல ஒரு ஆன்சர் உங்களுக்கு இந்த வீடியோவில் கிடைச்சிருக்குமென்னு நம்புகிறேன். Thank you.